வார்த்தும் ஸ்ரீமன் நாராயணனுடைய புகழை பாடிவிட்டாலும் உலகம் சேமம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பார்த்தோம்னால் ஒவ்வொரு நாட்டில் ஒரு வகையான பிரச்சனை. ஆனா நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போனாலும் பரவாயில்லைங்க, தீர்த்து வச்சிடலாம். ஒவ்வொரு ஊர்ல எவ்வளவு பிரச்சனை, ஆனா ஊர்ல எவ்வளவு பிரச்சனைனாலும் தலைவர்கிட்ட சொல்லி தீர்த்து வச்சிடலாம். ஆனா ஒவ்வொரு வீட்லயும் தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதுதான் மாமியா மருமக பிரச்சனை. ஒவ்வொரு வீட்லயும் தீர்க்க முடியாத பிரச்சனையே மாமியா மருமக பிரச்சனை. என்ன காரணம் தெரியுமா? என்ன போடுற இளைஞன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டானா. கல்யாணம் பண்ணணும் இந்த வீட்டுக்கு வந்த மருமகாரி சொன்னாலா, அத்தை நீங்க தனி கொடுத்தோம்னா போகாதீங்க, எங்க ஊரே இருங்கத்த, உங்களுக்கு 3 நேரம் சோறு 2 நேரம் காப்பி தண்ணி நான் போட்டு தரேன். 6 மாசம் கழிச்சு இந்த 3 நேரம் சோறு ஒரு நேரம் சோறா மாறிச்சு, 2 நேரம் காப்பி ஒரு நேரம் காப்பியா மாறிச்சு. கடைசியில சோறும் இல்ல காப்பியும் இல்ல, வீட்டுக்கு வெளியே திண்ணையில தள்ளிட்டான். திண்ணையில படுத்த படுக்கையா கிடந்து இந்த கிழவி செத்து போயிட்டான். செத்த கிழவியை தூக்கிட்டான். ஆனா கிழவி படுத்துக்கிறதா பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பாயும் தலகாணி மட்டும் கிடந்துச்சான். இத போய் இந்த பேரம்புல போய் மடிச்சு சுருட்டி எடுத்துக்கிட்டு இருந்தானா. அப்பதான் இந்த மருமகாரி போய் மயனை சத்தம் போட்டாலாம், ஏண்டா கிழவியே செத்து போயிட்டாரா, ஏண்டா இந்த பாயும் தலகாணி எடுக்கிறேன்னு மயனை சத்தம் போட்டாலாம். அப்பதான் மயங்காரன் சொன்னானா, நாளைக்கு உனக்கும் தேவைப்படும்லமா, நீயும் இங்க தானமா வரப்போறேன்டானா. அப்பதான் உணர்ந்தாளா, ஆகா மாமியாவுக்கு சோறு விடாம கொண்டு விட்டோமேன்றது. இதெல்லாம் நீங்க கைதட்டணுமே சிரிக்கணுமே என்று சொல்ல கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வகையான ஆசை இந்த உலகத்துல இருக்கு. கோவில்ன்றது எதுக்காக கட்டி வச்சோம்? சாமி கும்பிட போறோம், அங்கதான் எல்லா விஷயமுமே நடக்குது. நல்லா பாருங்க, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகா மடப்புரம் காளி கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் என்னங்க விசேஷம்?
காசை வெட்டி போடுறாங்க சாமி.
அதே போல கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா மாசாணியம்மன் கோயில் ஒரு கோயில் இருக்கு.
ஆமாங்க சாமி.
அந்த கோயில் என்னங்க விசேஷம்?
மிளகாய் அரைச்சு அள்ளி அப்படியே அள்ளி
நான் தெரியாம இருக்கிற கோயில்ல காசை வெட்டி போடுறதுக்கும் மொளா அரைச்ச போறதுக்கும் மண்ணை வாரி தூத்துறதுக்கு நம்ம கோயில கட்டி வச்சாங்க. இங்க இருந்து 48 நாள் விரதம் இருந்து பாத யாத்திரை நடந்து பழனி முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் சபரிமலை ஐயப்பனையும் பாக்குறதுக்காக போறோம். ஆனா எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அடிச்சு புடிச்சு எப்படியாவது கோயிலுக்குள்ள போய் கருவறையில இருக்க தெய்வத்தை கண்ணார பாத்திரம்ன்றக்காக தான் கோயிலுக்குள்ளே போறோம். ஆனா கோயிலுக்குள்ள போற மனுஷன் கருவறையில இருக்க தெய்வத்தை பார்த்தோன்னே மனுஷன் ஏன் கண்ணை மூடி சாமி கும்பிடுறான்? ஏன் கண்ணை மூடி சாமி கும்பிடுறோம்? அதெல்லாம் பின்னாடி வர்ற ஆளுகளை கொஞ்சம் அலசி பார்ப்போம். இல்ல ஆவியான அலசிட்டு அவங்க எல்லாம் தாங்குவாங்கன்றதை பார்ப்போம். காரணம், எங்கும் நீக்கமரம் நிறைந்திருக்கும் பரம்பொருள் என்ற எல்லா இடத்துல இறைவன் இருக்கான, இறைவன் இல்லாத இடமே கிடையாதான். ஆக கடவுளை உணர வேண்டும்னா மனிதன் மனிதன் உண்டு, மனிதன் மாணிக்கம் உண்டு, மனிதன் உள் கடவுள் உண்டு என்று சொன்னார்கள். யாரும் கடை வெளியேன்னு சொல்ல, கடவுள் உள் என்றுதான் சொன்னார்கள். நம்மளுக்குள்ளதான் கடவுள் இருக்காரா. அவன் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு ஏற்றார் போலதான் எல்லாமே நடக்குமா. காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு வகையான ஆசை இந்த உலகத்துல இருக்கு. நடந்து போற மனுஷனை கூப்பிட்டு நடந்து போறே உனக்கு என்ன ஆசைன்னா ஒரு சைக்கிள் இருந்தா நல்லா இருக்குமே அவனுக்கு ஆசை. ஆனா சைக்கிள்ல ஒரே உனக்கு என்ன ஆசைன்னா ஒரு பைக் இருந்தா நல்லா இருக்குமே அவனுக்கு ஆசை. ஆனா பைக்ல ஒரே உனக்கு என்ன ஆசைன்னா ஒரு கார் இருந்தா நல்லா இருக்குமே அவனுக்கு ஆசை. ஆனா கார்ல ஒரே இப்ப உனக்கு ஆசைன்னா நான் ஒரு தடவையாவது பிளைட்ல போகணும்னு அவனுக்கு ஆசை. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு வகையான ஆசை இந்த உலகத்துல இருந்து நடந்து போற மனுஷன் என்ன நினைக்கணும் தெரியுமா? நம்மளுக்கு கீழே எத்தனை பேத்துக்கு கால் இல்லாம கை இல்லாம ஆண்டவன் படைச்சிருக்கான், நமக்கு நல்ல கைகால சுகத்தை கொடுத்திருக்கானேன்னு சொல்லி அந்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணுமா? அப்படி யாராவது நன்றி சொல்றோமா? உனக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நான். யார் யார் நிம்மதியா இருக்கா? ஆம்பளை புள்ள பத்தவனுக்கெல்லாம் சொத்து சுகம் சேர்த்து வச்சு வீடு வாசல் கட்டி வச்சு போடணும்னு அவனுக்கு ஆசை. பொம்பளை புள்ள பத்தவனுக்கெல்லாம் நல்லா படிக்க வச்சு என்னை மணிக்கு லட்சணமான மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்து போடணும்னு அவனுக்கு ஆசை. சில பேர்த்துக்கு 12 மணிக்கு திறக்கிற கடையை ஒரு 10 மணிக்கு திறந்தாலும் நல்லா இருக்குமே அவனுக்கு ஆசை. தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாதாலும் தெரிஞ்சால்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஏன் சொல்ல வரேன், நாடகம் என்னமோ 45,000 ரூபாய், அதை கெடுக்கிறது ஒரு 145 ரூபாய் தான். தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாதாலும் தெரிஞ்சால்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ஆக இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு ஆசை இந்த உலகத்துல இருந்துட்டாலும், இப்படி எல்லாம் இருந்துட்டாலும் என்ன அற்புதமான லட்சம் வச்சிருந்தா பேர் என்னங்க, கோடி வச்சிருந்தா செத்ததுக்கு அப்புறம் லட்சாதிபதி எப்படா தூக்கணும்னு சொல்லி கேட்பேன், இல்ல கோடீஸ்வரன் எப்படா தூக்கணும்னு சொல்லி கேட்பேன்.
கோடீஸ்வரன், போனா கிடையாது.
அதுக்குள்ள நம்மால் கொஞ்சம் நஞ்சம் ஆட்டாடுறேன், நான் பெரியாளா நீ பெரியாளா, சந்திச்சு பார்ப்போமா நின்று பார்ப்போமா எதுடா பார்ப்போம் அப்படி கேட்கிறேன். காரணம் பாருங்களேன், ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருந்தானா, நடந்து போகும்போது காலில் போட்டுருக்க செருப்பு வந்து போச்சான். அந்த உடனே சொன்னா, நான் புது செருப்பு வந்து போச்சேன்னு பக்கத்துல இருந்த வீட்டுல வச்சு, ஐயா நடந்து வந்தேன் புது செருப்பு வந்து போச்சு, இதை உங்க வீட்டு வாசல்ல வச்சுக்கிறேங்க, நான் திரும்பி வரும்பொழுது எடுத்துக்கிறேங்கன்னு சொன்னாங்க. அப்பதான் அந்த வீட்டுக்காரர் சொன்னாரா, தாராளமா வச்சிருப்போங்க தம்பி, எடுத்துக்கங்க தம்பினாரா. அதே போல 10 நாள் கழிச்சு ரெண்டு பேரும் நடந்து போறா. நடந்து போகும்போது கூட வந்தவனுக்கு மாரடைப்பு வந்து செத்து போயிடுறேன். அப்பதான் செருப்பு வச்சு அவருக்கு அதே வீட்டுல போய் சொன்னானா, ஐயா எனக்கு செருப்பை வச்சு எடுத்து நான்தாங்க, என் கூட வந்து ஒரு மாரடைப்பு வந்து செத்து போயிட்டாரு, ஒரு நேரம் இந்த பணத்தை உங்க வீட்டு வாசல்ல வச்சுக்கிறமான்னு சொல்லி கேட்டான். அப்ப அதே வீட்டுக்காரன் சொன்னா, நம்மளை தூக்கலாம் முதல்ல பணத்தை அங்கிட்டு இருந்தான். அதுல இருந்து என்ன தெரியுது, அந்த செருப்புக்கு இருக்க மரியாதை மனிதனுக்கு கிடையாது. மனிதா நீ ஒரு பொய்யடா, காற்றடந்த பையடா, வெறுமன் பாண்டம் தானடா, தூங்கும் போது வாங்கும் மூச்சு சொல்லி மாறி போனாலும் போச்சு, இன்றைக்கு ஆழ்வார் நாடு நாளை கையில் எடுப்பார் ஓடுந்த உடல் ஒன்றுக்கு மதுவாத கூடு, நீ இருக்கும் இடமோ சுடுகாடு எண்ணிப்பாரலாம் மனிதா, உன் வாழ்க்கையே பெரிய வெக்கக்கேடு என்று பாம்பன் சுவாமிகள் சொன்னார். ஆனா யார் யா கேட்கிறேன், கொஞ்சம் நஞ்சம் ஆட்ட ஆடுறேன் நம்மாளு. காரணம் பாருங்களே, மனுஷனுக்கு மண்ணின் மீது ஆசை, மனுஷனுக்கு மண்ணின் மீது ஆசை, மண்ணுக்கு மனுஷன் மேல ஆசை. கடைசியில யாரு வெற்றி பெறான்னா அந்த மண்ணு தான் வெற்றி பெறதா. என்ன காரணம் தெரியுமா? ஒரு பெருங்கொண்ட கோடீஸ்வரன் சொன்னானா, எங்க ஐயா அந்த ஊர்ல ஒரு 100 ஏக்கரை வாங்கினாரு, அதே ஊர்ல எங்க அப்பா ஒரு 10 விட வாங்கி வாடகைக்கு விட்டாரு, நான் ஒரு 5 விடாது வாங்குவேன்னு சொன்னானா. அப்பதான் அந்த மண்ணு சொல்லிச்சு, அட கிறுக்கு பேல, அட கிறுக்கு பேல, உங்க ஐயாவையும் நான் தாண்டா வாங்கி உள்ள ஓட்டேன், உங்க அப்பனையும் நான் தாண்டா வாங்கி உள்ள ஓட்டேன், உன்னையும் நான் இன்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கு வாங்க போறேன்னு தெரியலடான்னு சொல்லி இந்த மண்ணு மனுஷனை பார்த்து சிரிச்சுச்சான். இதை மட்டும் மனிதன் நன்றா ஒன்று இருந்துக்கணும். வீடு வாசனை பாருங்க, மாடி மாடியா வீடு இருக்கலாம், ஏக்கர் கணக்குல சொத்து இருக்கலாம், ஆனா நகை நட்டு சாதி சனம் காரு கண்ணி சொத்து பத்து எல்லாம் இருக்கலாம். ஆனா அவன் செத்த அன்னைக்கு ஐஸ் பெட்டி என்னமோ வாடகைக்கு தான் எடுத்துட்டு வரணும். இதை மட்டும் மனிதன் உணர்ந்து கொண்டால் மனிதன் மனிதனாக வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு அழகாக சொன்னானே ஒரு கவிஞன் அஞ்சரன். ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண அடிதானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு ஊரம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
நம்பி இருக்கிற மண்ணு
அதுதானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு.
ஒரு தாயாரி தந்தையாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் என்று அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா
ஆண்டவனும் நானும் என்று அண்ணன் தம்பி கேளு உள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா,
வாழும் நதி ஒருத்தனுக்கு பந்தம் இல்லை அம்மா.
அவன் ஓட்ட வீட்டுக்காரனுக்கு சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
அது சுரக்கிற வீட்டுக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
அதை நம்பி இருக்குது மண்ணே, அடிதானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
சின்ன மணி கால முன்னேறிடா போடா. நம்ம ஊரு வந்தாச்சு, ஒரு கரை சேர்ந்தாச்சு, நான் நம்ம கடனு விளையணும்.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் இருந்தா, தாலி ஒட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் கண்டா, தாலி
தாலி ஒட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா. நம்மை சுமக்கு பூமியில் தான் கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
அது நாளை வாங்க வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது. அது நாளை வாங்க வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
காத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
அது நம்பி இருக்குது மண்ணே,
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆக இப்படி மண்.